Happy Pongal.
பொதுவாக பாட்டி வீடுனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அது வில்லேஜாக இருந்தால் அது எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் போனஸ்னே சொல்லலாம். ஸோ இப்போல்லாம் வந்து Thika வந்து அம்மா வீட்டுக்கு போகலாம், அதை பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் சரி வான்ட்டு முதல்ல கிளம்பிடுறான். அதுக்கு ரீசன் வந்து அவன் கூட விளையாட அவனுக்கு ஈக்குவலான சைஸில் ஒரு மூணு cousins இருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து ஜாலியாக விளையாடுறான். ப்ளஸ் அங்கெல்லாம் வந்து வில்லேஜுன்றதுனால பெருசாக டிராஃபிக் இருக்காது. ஸோ வெளியில் வந்து சைக்கிள் ஓட்டலாம், இந்த மாதிரி வெளியில் சுற்றலாம்னாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான்.
Chicken இருக்கு. Chicken. Duck இருக்கு.
டக்கு இல்லை பட் அது சிக்கன், கோழி தான் அது, ஹென்.
Chicken. Hen.
அங்கே பக்கத்துலேயே வந்து அக்கா வீடும் இருக்குது. ஸோ அவங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்து முதல்ல எனக்கு தெரியும் வழின்ற மாதிரி வேகமாக போவான். ஆனால் உள்ளே போக மாட்டான். போய் அந்த சைக்கிளை எடுத்து விளையாடுவான். இல்லைன்னா நிறைய டாய்ஸ் வந்து அவங்க அண்ணன் வச்சுருக்கான். ஸோ எல்லா டாய்ஸும் எடுத்து விளையாடுறதுக்காகவே பெரியம்மா வீட்டுக்கு போகலாம் வான்னு சொல்லி கூப்பிடுவான்.
சித்தி நானு
ஏ வந்துட்டான், ஃபாஸ்ட்டாக வந்துட்டான்.
நான் சரி திரும்பி வந்துட்டேன். அத்தை காமிங்க.
மஸ்கிட்டோ போயிடுச்சா?
மஸ்கிட்டோ சொல்பா சொல்பா Tiga good bye Tiga Tiga good bye.
வீலிங்லாம் பண்ணுறான்டா இவன்.
நானே
விழப்பறப்பட்டு.
சித்தி நானு டேய் டேய் நான் வேணாம் வேணாடா. ஏய் நீ ஃபர்ஸ்ட் ஓட்டிட்டாடா.
மீன் பத்தாம சொல்லுவேன்.
டேய் ஏய் அண்ணா ஃபர்ஸ்ட் ஓட்டி வேணாமா போட்டு.
ஸோ நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் வந்து அம்மா வீட்டுக்கு போனோம். ஸோ அங்கே வந்து இந்த ஈஸ்ட் ஃபேஸிங் சூரியனை பார்த்த மாதிரி அந்த செம்மண் வீடெல்லாம் கட்டி அதில் சாணத்தில் வந்து பிள்ளையார் மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் மாட்டுக்கு தேவையானது, அதுக்கப்புறம் எல்லா காய்கறி இந்த மாதிரிலாம் வச்சு தான் படைப்பாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது கலப்பை எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு படைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் வந்து டிராக்டர் டில்லர்னு வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்க முடியல. எல்லாமே ஆல்மோஸ்ட் மாறிடுச்சு நாங்கள் கும்பிட்டதுக்கும் இப்போயும். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பையன் வந்து நான் தான் விளக்கேற்றுவேன்னு சொல்லி பின்னாடி வந்து இந்த வேப்ப மரம் கிட்ட வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். ஸோ எல்லா குட்டீஸும் போய் அங்கேயும் சேர்ந்து சாமி கும்பிட்டாங்க.
ம்.
இங்க மாதா விட்டோம்.
மாடுலாம் வந்து காலையிலே குளிப்பாட்டி அழகாக பொட்டுலாம் வச்சு அவங்கள அனுப்பி விட்டாங்க. ஸோ அது ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வந்து திருப்பி ரிட்டர்ன் வரும். ஸோ வந்ததும் அவங்களுக்கு தனியாக வந்து படைச்சிருவாங்க. அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் வந்து என் அண்ணன் பையன் வந்து நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம் தான். பட் அத்தை மாடெல்லாம் போயிடுச்சு, அத்தை வா இங்கே நான் அதை காட்டுறேன், அத்தை வா நான் அங்கே காட்டுறேன். நான் அவன் பண்ணும்போது நான் வந்து சின்ன வயசில் எனக்கு மூணு அத்தை. ஸோ எங்கள் அத்தைங்க கிட்ட நாங்கள் பண்ணது தான் எனக்கு திருப்பி ஞாபகம் வந்துருச்சு. அதே மாதிரி எல்லா பிளேஸ்லேயும் இந்த அடுப்பு பக்கத்தில், அம்மி பக்கத்தில், ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து சாணத்தில் வந்து பால், தயிர் இதெல்லாம் வச்சு வந்து ஒரு அகல் மாதிரி ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவாங்க. அந்தந்த இடத்துலலாம் வந்து பொங்கல் வந்து ஒரு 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 இலையில வந்து வச்சு வாசல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து சின்ன சின்ன வயசுலேருந்து இப்படி தான் கும்பிட்டுருக்காங்க.
ரேஸ் வச்சுக்கலாமா? பொங்கல்
ம் சொல்லு, சவுண்டா சொல்லுமா.
பொங்கல் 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 பொங்கல்.
சொல்லு. காட்டுற. So next day morning வந்து திகழ் வந்து எழுந்ததும் வந்து பின்னாடி வந்து கவுலாம் பார்த்துட்டே இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் கழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் பொண்ணுக்கிட்ட கேட்டேன். ஸோ கழனி எனக்கு தெரியாதுமா, நீ கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு கேட்டேன்.
அங்க கோழி கிட்ட இருக்கும்.
எங்கம்மா இருக்கும்?
கோழி கிட்ட
கோவில்கிட்டே. அத்தைக்கு தெரியாதும்மா கழனிலாம் எங்கே இருக்குன்னு, காட்டுறியா?
போயா. கோழி கிட்ட இருக்குல்ல, தனியா தனிக்குயா.
அப்படியா? அப்புறம் வேற எப்படி போனோம்? இங்கேருந்து எப்படி போனோம்?
அங்கிட்டு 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 திருப்பி ஒண்ணு.
அப்படி போய் அப்படி திருப்பி வரணுமா?
ஓ
சரி, அத்தையை கூட்டிகிட்டு போய் காட்டுறியா?
திட்டோ.
ஆ போகலாமா? ஆ சரி வா.
எப்போ?
இப்போ போகலாமா? ஆ ஓகேவா? நீ ரெடியா? ஆ சரி. எனக்கு வந்து கழனி எங்கே இருக்குது, வயல் எங்கே இருக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அட்ரஸ் சொல்கிறா. ஸோ நான் போய் என் அப்பா கிட்டே இதே மாதிரி எனக்கு உனக்கு தெரியாதா, அங்கே இருக்குது சொல்கிறாப்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்பா அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, உங்களை விட சின்ன வயசுலேயே எனக்கு டீ காஃபிலாம் காலையில் வேலை செஞ்சிருந்தா எடுத்துகிட்டு வந்து தரேன் தெரியுமா உங்கள் அத்தை அப்படின்னு சொல்லி ஸ்டோரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து கழனிக்கு போயாச்சு. ஸோ போகிற வழியில் வந்து அது பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய குளம் இருக்கும், கோவிலில் ஒரு குளம் இருக்கும். ஸோ இப்போ வந்து அழகாக அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
இது குப்பவா பகலுது.
ஆமாம்,
அப்போ இல்லைன்னா குப்பை நம்மளோட ஒட்டிக்கோ.
ம், ஒட்டிக்கும். அது மாதிரி போடக்கூடாது, தண்ணியெலாம் டர்ட்டி ஆகிடும்.
ஸோ அங்கே குளத்துல வந்து அந்த ஓரத்தில் வந்து நிறைய குப்பைலாம் வந்து தேங்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே விக்ரம் வந்து ஏன் அந்த தண்ணியில் குப்பைலாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ஸோ யாருமே போடக்கூடாது, இனிமேல் யாராச்சும் போட்டிங்கன்னா போடக்கூடாது, நீ தான் சொல்லணும் சரியா அப்படின்னு சொன்னேன். ஓகேன்னு சொன்னால் நானும் போட மாட்டேன்னு சொன்னான்.
எங்கே இருக்கு டக்கு?
அதுக்குள்ள பேச்சு.
இப்போல்லாம் வந்து நிறைய குழந்தைங்கள வந்து காலில் மண் கூட பட விடுறதில்ல நம்ம. ஸோ நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேயும் பெருசாக அவன் வந்து இந்த சேரில் விளையாடுற மாதிரி நான் சின்ன வயசில் விளையாடின மாதிரிலாம் விளையாட ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ அங்கே போனால் கண்டிப்பாக அவனை அந்த சேற்றுல விட்டு நடக்க வைக்கணுமாதுன்னு ஆசைப்பட்டேன்.
ஏய், உங்களை பார்த்து தம்பி ட்ரை பண்ணுறான்டா சேத்துல நடக்க.
ஸோ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மற்ற ரெண்டு குழந்தைங்களும் வந்து ஃபாஸ்ட்டாக இறங்கி நடந்து போனோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து நானும் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டான்.
Very good Thika.
ஸோ இறக்கி விட்டோன்னே அவன் முதல்ல விழுந்துருவான், நடக்க தெரியாது அப்படி தான் நினச்சேன். பட் மற்ற ரெண்டு பேரை பார்த்து அவன் ஸ்லோவாக நடந்தான்.
அத்தை செதுக்கா போலாமா?
அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக அழகாக நடந்து வந்தான். ஸோ எனக்கே வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட்லாம் போ போகிறது. ஸோ எனக்கே வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. அழகாக வந்து ஸ்லோவாக எங்கேயுமே கீழே விழாமல் இது என்ன அது என்னன்னு கேட்டு வந்தான். ஸோ இப்போ நிறைய ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஃபீல்டு ட்ரிப் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
அது நெல், அதெல்லாம் நெல் போட்டிருக்காங்க.
ஸோ இது என்னது இது என்னது பேடி எல்லாமே சொல்லித்தராங்க.
தாத்தா
ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அவனுக்கு நானே சொல்லி கொடுத்துட்டேன்.
புருஷோத் தாத்தா
இது ஒரு ஃபீல்டு ட்ரிப்பாக தான் அவனுக்கு இருந்துச்சு. ஸோ இது என்னது அப்படின்னு கேட்கும்போது அவன் லீவ்ஸ் அப்படின்னு தான் சொன்னான். இல்லைடா இது வந்து இது இது வந்து பிளான்ட்டு, ரைஸ் பிளான்ட்டு, இதுலேருந்து தான் பூவா வரும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிகிற மாதிரி சொன்னேன்.
அது லேட்டாக போகும்.
இன்னும் கொஞ்சம் பெருசாகும்போது அதோட ப்ராசஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி காட்டலாம்.
விளையாட்டு வருவோம்.
பூவா வரும், அரிசி வரும். இது என்ன பிளான்ட்டு? என்ன செடி இது?
அரிசி பிளான்ட்.
ஆ, அரிசி பிளான்ட்.
அரிசி பிளான்ட்.
இது பேர் நாத்து, சரியா?
அரிசி பிளான்ட்.
இது பெருசான உடனே இதுல இருந்து அரிசி வரும்.
அரிசி வந்து பூவா செய்வோம்.
ஆமாம். ஸோ சாப்பிட்ற பூவெல்லாம் எங்கேருந்து வரும்?
தண்ணில.
தண்ணியில் இல்லை, இந்த செடியிலேருந்து தான் வரும். அதாவது தண்ணி, சேறு இதுலேருந்து தான் வரும்.
ஆமா, சரி காலேஜ்னா வரவே வராது.
வரும் வரும்.